இலங்கையிலும் இலங்கையைச் சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்கு முன்னரான நிலைமை காரணமாக இன்று முதல் அடுத்த சில தினங்களுக்கு காற்று மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அத்துடன் மேல், மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையைச் சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் நாட்களில் பலத்த மழையுடனான காலநிலை தொடருமாயின் களுகங்கை, கலனி, ஜிங்கங்கை, நில்வலா கங்கை மற்றும் தெதுரோயா, மகா அத்தனுகலு, கலா மல்வத்துவோயா என்பவற்றை அண்மித்த தாழ்நிலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த ஆறுகளை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதே நேரம் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.